ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் மேற்சிந்தனை கணக்குகளில் இருபத்தி ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு அசலானது நாலு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. அசல் வந்து பி வந்து நூறு என வைக்க வேண்டும்னு சொல்லி அசல் வந்து பின்னு சொல்லியிருக்காங்க, நாலு ஆண்டுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. வட்டி வீதம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது அசல் பி வந்து ரூபாய் நூறுன்னு சொல்லியிருக்காங்க. வட்டி வீதம் வந்து வட்டி வீதம் ஆறு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். காலம் பார்த்திங்கன்னா எண் வந்து நாலு ஆண்டுகள்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அசல் வந்து நாலு ஆண்டுகளில் இரண்டு மடங்கு ஆகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த அசல் வந்து ரெண்டு மடங்கு ஆகுதான் நாலு ஆண்டுகள். அப்போது இது ரெண்டால் பெருக்குனிங்கன்னா வரும் ஆன்சர். அப்போ பாருங்கள், ஒரு அசல் நாலு ஆண்டுகளில் இரு மடங்கு ஆகிறது. அப்போது அப்போது எனில் அப்போ மொத்த தொகை பார்த்திங்கன்னா ரெண்டு பி, இரண்டு மடங்கு அசல் தானே ஆகுது நாலு ஆண்டில். அப்போ இரண்டு பின்னு வரும். அப்போ இரண்டு பின்னா ரெண்டு பெருக்கல் நூறு, அசல் எவ்வளோ நூறு தானே, அதனால நூறு. அப்போ பெருக்குனிங்கன்னா ரூபாய் இரநூறு. ஃபார்முலா என்னது இதுக்கு? தனி வட்டி D I is equal to P N R by hundred. தனி வட்டி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இது மொத்த தொகையிலேருந்து நீங்கள் இந்த அசலை கழிச்சின்னா இந்த பிஎன்ஆரை வந்து அப்படியே வரும். அப்போது இந்த ஃபார்முலாவில் இது அப்படியே பண்ணுங்க. ஃபார்முலா எவ்வளோ? பி எவ்வளோ? நூறு பெருக்கல் என் எவ்வளோ? நாலு பெருக்கல் ஆறு தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும், இந்த நூறு அப்படியே வரும். அப்போ பாருங்கள், ஏ எவ்வளோ? இரநூறு கழித்தல் பி எவ்வளோ? நூறு is equal to இந்த நூறுக்கு இந்த நூறு கேன்சல் ஆகிடும், மீதி என்ன இருக்குது? நாலு பெருக்கல் ஆறு. அப்போ பாருங்கள், இதுக்கு கழிச்சிங்கன்னா நூறுன்னு வரும். நூறு is equal to நாலு பெருக்கல் ஆறு. அப்போ இந்த நாலு இங்கே பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது நூறு பை நாலு is equal to ஆறு. அப்போது ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, இருபது, ஐ நாள் இருபது. அப்போது என்ன வருது? ஆறு is equal to இருபத்தஞ்சி. அப்போது தேர்ஃபோர் வட்டி வீதம் ஆறு is equal to இருபத்தஞ்சி சதவீதம் ஆண்டுக்கு.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதிட்டோம். ஆனால் இங்கே அசல் ப மொத்த தொகை பார்த்திங்கன்னா ஒரு அசலானது நாலு ஆண்டுகள் இரண்டு மடங்கு ஆகிறதுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ மொத்த தொகை பார்த்திங்கன்னா டூ பி, அப்போது இரநூறுபா. அப்போ தனி வட்டி நீங்கள் தனி வட்டியும் தெரியாது. அப்போ ஆறுன்னு தான் நம்ம கண்டு அப்போ தனி வட்டி கண்டுபிடிக்கணும்னா மொத்த தொகையிலேருந்து அசல் நீங்கள் கழிச்சிங்கன்னா தனி வட்டி உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ இந்த ஃபார்முலாவில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம அப்ளை பண்ணிட்டோம். மதிப்பு எல்லாம் பிரதிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிம்ப்ளிஃபை பண்ணால் உங்களுக்கு வர ஆன்சர் தான் இதுக்கு கரெக்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இப்படி தான் போடணும்.